அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மிக முக்கியமாக நம்ம பரிந்துரை அப்படிங்கிறது யாருக்கு கொடுக்கறதில்ல. அதே மாதிரி யாரிடமாவது பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களுக்காக வர்த்தகம் செய்வது, அதாவது ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கேபிட்டல் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே நம்ம செய்கிறதில்ல. நம்ம பெயரை பயன்படுத்தி யாரேனும் உங்களிடம் பேசினால் அதற்குண்டான மதிப்பு கொடுக்காதீர்கள், நம்ப வேண்டாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நேரம் ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் பதினாறு வினாடிகள் அடிப்படையில் நம்மளுக்கு இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் கான்ட்ராக்ட் ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி பத்தில் வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு இன்சைடு, அதாவது நேற்றைய சந்தைக்குட்பட்டு தான் இது நடைபெறுகிறது, அப்போ துவங்குகிறது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பதில். காரணம் என்னென்னா ஃபியூச்சரோட நேற்றைய லோ அப்படிங்கிறத உங்களுக்கு பார்த்தால் தெரியும். நிறைய பேர் வந்து நேற்று வந்துட்டு ஒரு கேப் டவுன் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நம்மளுக்கு இருபத்தி ஒன்று எட்நூற்றி அறுபத்தெட்டு நேற்றைய லோ, அப்போ அதற்கு உட்பட்டு நேற்றைய ஹையுக்கும் நேற்றைய லோவுக்கும் உட்பட்டு ஓப்பன் அப்படிங்கிறது வந்து இன்சைடு ஓப்பன். அந்த இன்சைடு ஓப்பனில் வந்து நம்மளுக்கு என்ன பிரச்சனை ஏற்படும்னா கால் ஆப்ஷனும் சரி புட் ஆப்ஷனும் சரி டிகே ஏற்படும். சந்தை வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பிரீமியத்தோட இழப்பு, ஏன்னா நம்பிக்கை ஒரு இடத்துல நம்ம ஒரு நம்பிக்கை கொடுக்குறோம், அந்த நம்பிக்கை இழப்பு ஏற்படும் போது நம்மளுக்கு டிகே ஏற்படும். இதுதான் பிரச்சனையே. யாராச்சும் ஆப்ஷன் பிரீமியத்தை நீங்கள் ஹோல்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த நாள் ஹியூஜ், ரொம்ப மிகப்பெரிய நம்மளுக்கு வந்துட்டு கேப் அப்போ கேப் டவுனாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஹோல்டிங் எடுக்கிறதுல உங்களுக்கு கிடைக்கும். இது நடைபெறலாம், நடைபெறாமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு மாறாக ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனாலே உங்களுக்கு வந்துட்டு ஒரு பத்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் ப்ரீமியம் டிகே ஆயிருக்கும். அதனால் அதனை புரிந்து கொண்டு நீங்கள் வியாபாரம் அதை ஹோல்டிங் எடுப்பதற்கு முற்படணும். முடிந்த அளவு நீங்கள் சந்தையில் வந்து ஆப்ஷன் பையராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பொசிஷன் அஞ்சு நிமிடத்திலிருந்து முப்பது நிமிடத்திற்கு மிகாமல் உங்களை பார்த்து கொள்ளுங்கள். முடிந்தளவு ஐந்து நிமிடத்திலிருந்து பத்து நிமிடம், ஏன்னா அதற்கு அப்பாற்பட்டு சென்றாலே உங்களுக்கு டிகே ஏற்பட்டுரும். அதனால் உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய நம்பிக்கை வீணாக தான் போகும். அதனால் அதனை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த அட்டவணை ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் அட்டவணை என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கணும். நம்மளுக்கு முக்கியமாக இருபத்தி ஒன்று எட்நூறு புட், இருபத்தி ஒன்று எட்நூறு கால் வரக்கூடாது. அதே மாதிரி சந்தை கீழ் நோக்கி போகணும்னா இருபத்தி ஒன்று ஐநூறு புட், இருபத்தி ஒன்று எழுநூறு புட், அதாவது ஓடி புட்டெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு அதிகமாக வர்த்தகமாகணும். அதற்கு தகுந்த மாதிரி மார்க்கெட்டும் மைனஸில் இருக்கணும், எஸ்டர்டே லோக்கு கீழேயும் இருக்கணும், ஓப்பனுக்கு கீழேயும் இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்தால் தான் உங்களுக்கு சந்தை கீழ் நோக்கி போகும் இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால். அதே மாதிரி இருபத்தி ஒன்று எட்நூறு புட், இருபத்தி இரண்டாயிரம் கால் கொடுத்து சந்தை இருபத்தொன்று எட்நூறு புட், அதாவது இருபத்தொன்று எட்நூறுக்கு மேலே இருந்தால் மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரம் மட்டும் எளிதாக வரக்கூடிய வாய்ப்பாகவும் மாறிவிடும். இதை அட்டவணை எப்படி அமைகிறதோ அதற்கு தகுந்த மாதிரி ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி அடிப்படையிலும் எஸ்டர்டே லோ எஸ்டர்டே ஹை அடிப்படையிலும் நீங்கள் சந்தையை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து பார்த்தால் உங்களுக்கு எளிதாக புரியும். ஆப்ஷன் செயின் இம்ப்ளைட் வாலிட்டி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி இம்ப்ளைட் வாலிட்டி அப்படியே அதிகரிக்கிறதா இல்லை குறைகிறதா அப்படிங்கிறதையும் பார்த்து கொள்ளுங்கள். இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தாறு ஐநூறு கால் புட்டு தான் நம்மளுக்கு வந்துட்டுருக்காங்க. இதில் ஏதேனும் மாறுபாடு ஏற்படுகிறதான்னு பார்க்கணும். நாற்பத்தாறு ஐநூறு அவங்களுடைய ஹை, காலுடைய ஹை முந்நூற்றி முப்பத்தொம்போதுனா நாற்பத்தி ஆறு எட்நூற்றி ஐம்பது, நாற்பத்தாறு ஐநூறு புட் நானூறுவானா நாற்பத்தி ஆறு நூறு. முடிந்தளவு இதற்குள்ளே இருக்க தான் முற்படுவாங்க. இதற்கு அப்பாற்பட்டு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதற்கு அப்புறம் இந்த அட்டவணையில் என்ன ஸ்ட்ரைக் வருகிறதோ அதற்கு தகுந்த மாதிரி மாறுபாடு ஏற்படும். இம்ப்ளைட் வாட்டி கொஞ்சம் புட் சைடு அதிகமாக இருக்குது. அப்போ புட் சைடு அதிகமாக இருக்குன்னா சந்தை கீழே போகணும்னு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி சந்தை open below, previous close below, yesterday low below இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.